திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மார்கழி மாதத்தின் ஆறாவது நாளான இன்று மணிவாசக பெருந்தகை அருளிச் செய்த எட்டாம் திருமுறை திருவாசகத்திலிருந்து ஏழாவது தலைப்பில் அமைந்துள்ள திருவெம்பாவை, திருவெம்பாவையின் ஆறாவது திருப்பாடலான மானே நீ நென்னலை என்ற பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். அதற்கு துணை செய்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் அடியார் மக்களுக்கும் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிற்றம்பலம். மானே நீ நன்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே. போன திசை பகராய் இன்னும் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான். தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கலல் பாடி வந்தோர் குன்வாய் திறவாய் ஊனே உருகாய் உமக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: மானே, வெளியே எழுப்ப வந்த பெண்கள் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண்ணை பார்த்து, மானே நீ நன்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே, போன திசை பகராய் இன்னும் பிளந்தின்றோ அப்படின்னு கேட்குறாங்க. நேற்றைய தினம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நீ என்ன சொன்னாய்? நாளை தினம் நானே வந்து உங்களை எழுப்புவன் என்று கூறினாயே, இப்போது அந்த சொல் எங்கே போயிற்று? மானே நீ நன்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நானாமே என்று சொல்லிவிட்டு இப்பொழுது நாணம் இல்லாமல், அப்படி சொல்லிட்டு நம்ம எழுந்திருக்காம இருக்கமே அப்படின்னு அதை பற்றி வெக்கப்படாமல், போன திசை பகராய் இன்னும் புகுந்தின்ற, உன்னோட சொல் எந்த திசைக்கு போயிடுச்சு, போய்விட்டது, நீ வந்து அதுக்காக இன்னமும் எழுந்திருக்காம, அதை இப்படி சொன்னமே நம்ம நாளை எழுப்புறோன்னு சொன்னமே, அதை எழுந்திருக்காம இப்படி உறங்கி கொண்டிருக்கின்றாயே, போன திசை பகராய் இன்னும் புலந்தின்ற, உனக்கு உனக்கு இன்னும் பொழுது விடியவில்லையா? வானே நிலனே பிறவே அறிவறியான். வானுலகத்தோறும் மண்ணுலகத்தோறும் பிற உலகத்தவர்களும் அறிவதற்கு அரியவன். எப்பேற்பட்டவர்களும் அறிய முடியாதவன். அதான் வானே நிலனே. வானேனா வானுலகத்தோர், நிலனேனா நில உலகத்தோர், மண்ணுலகத்தோர், பிறவேனா பிற உலகம், பிற அண்டங்களில் இருக்கக்கூடியவர்கள் யாராலும் அறிவதற்கு அரியவன், அறிய முடிய முடியாதவன். அப்பேற்பட்ட அந்த சிவபெருமான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும். பேர்பட்ட பெருமான் தானே வலிய வந்து என்னை ஆட்கொண்டருளிய அந்த திறம் வான்வார் கழற்பாடி, அந்த பெருமானுடைய அந்த கழல் கழல் அணிந்த அந்த திருவடிகள், திருவடிகள் தான் நமக்கு வந்து வீடு பேரை அளிக்கக்கூடியது. அதுதான் அந்த திருவடிக்கு உள்ள சிறப்பு. ஐந்தொழில்களில் திருவடிக்கு அருளல் குஞ்சித பாதம். அதான் வான்வார் கழல் பாடி வந்தோருக்கும் வாய் திறவாய். வெளியில் வந்து இப்படி நின்று கொண்டு உன்னை எழுப்பி கொண்டிருக்கின்றோமே, எங்களுக்கு உன் வாய் திறந்து ஒரு பதிலை சொல்லு. உனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். இந்த ஊனே உருகும்படியாக பாடிக்கொண்டிருக்கின்றார்கள் அந்த பெண்கள். பெருமானுடைய திருப்புகழை, பெருமானுடைய அந்த அருளை வெளியே இருக்கக்கூடிய பெண்கள் ஊனுருக பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த பாடலை கேட்டும் உனே உருகாய் உமக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை, மற்றைய அனைத்து உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அரசனை. ஏன்னா சிவபெருமான் தான் எல்லாருக்கும் கோன்னா அரசன், உயிருக்கு தலைவன் அரசன். நாமெல்லாம் வந்து உயிர்கள் எல்லாமே அவனுடைய அடிமைகள். அப்பேற்பட்ட அந்த அரசனை, மன்னனை, கோனை ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய் என்று வெளியே இருக்கக்கூடிய பெண்கள் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண்ணை பார்த்து கேட்பதாக இந்த ஆறாவது திருப்பாடல் அமைந்துள்ளது. உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண்ணை சொல் வேறு செயல் வேறு என்பது போல இருக்கின்றது. நேற்று நீ என்ன கூறினாய், அந்த கூறியபடி இன்று நீ நடக்கவில்லை, உறங்கவும் செய்கின்றாய். உன் செயலுக்கு நீ நாணவும் இல்லை, வெட்கப்படவும் இல்லை. ஆனால் உறங்கும் உனக்கும் சேர்த்துத்தான் இறைவனை போற்றி பாடுகின்றோம், நீயும் வந்து கலந்து பாடுக என்று நயமாக கூறுகின்ற பகுதிதான் இந்த ஆறாவது திருப்பாடல். பாடலும் அதற்கு பொருளும் நாம் தொடர்ந்து திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி சிந்திக்க இருக்கின்றோம். தொடர்ந்து பன்னிரு திருமுறையும் அதற்கு பொருளும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நம்மளது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.